அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ESR வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ESR எப்படி வந்து எடிட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி களஞ்சியத்தில் போய் பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு URLல போய் களஞ்சியம் டைப் பண்ணிங்க. அடித்த உடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே களஞ்சியம் வந்திருக்கும். அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வந்திருக்கும்.
நீங்கள் களஞ்சியங்கிற டச் பண்ணோடனே உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். டச் பண்ணி இந்த மாதிரி லாகின் பேஜ் வந்து வந்திருக்கும். இதில் வந்து யூசர் ஐடிங்கிற இடத்துல உங்களுடைய IFHRMSல கொடுத்துருக்க அந்த யூசர் ஐடியை அதில் வந்து அடிச்சுக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து ஏற்கனவே நம்ம வந்து கிரியேட் பண்ணி வச்சுருப்போம். கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்துருங்க.
நீங்கள் லாகின் கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ அப்படியே கீழே வாங்களேன். கீழே வந்தோடனே நான் ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்கள், அதர் அப்ளிகேஷன்ஸ் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே இந்த இடத்துல பாருங்கள், பார்ட் 1 ESRன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே உங்களுடைய employee number, employee name, date of birth, date of joining, அடுத்து நீங்கள் எங்கே வந்து ஒர்க் பண்ணுறீங்க, என்ன கேட்டகரி, அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வரிசையாக அது வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், பென்சில் சிம்பிள் இருக்கா, அந்த பென்சில் சிம்பிளும் இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பென்சில் சிம்பிள் வந்து என்னென்னா எடிட் ஆப்ஷன். நம்மளுக்கு எதாவது தேவைன்னா நம்ம போய் எடிட் பண்ணிக்கலாம். அந்த இது வந்து
இந்த PDF வந்து டவுன்லோட் பண்ணணும்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த த்ரீ டாட்ஸ் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு டவுன்லோடுன்னு இருக்கா, டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா இது வந்து டவுன்லோட் ஆயிரும். இந்த ஆயிடுச்சு எனக்கு வந்து. இப்போ பேக் வந்துட்டு இப்போ இந்த இடத்துல 3 லைன்ஸை டச் பண்ண இந்த மாதிரி வரும். இதில் பாருங்கள், பர்சனல் அண்ட் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கு, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது ஃபேமிலி டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கா, பயோடேட்டா ஆஃப் கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது. நம்முடைய பயோடேட்டாவை சப்போஸ் ஏதாவது தப்பாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஆஃபீஸில் சொல்லி தான் வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ நான் பார்த்த வரைக்கும் அது வந்து சேஞ்சஸ் வந்து வரல. இப்போ வந்து ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஏதாவது நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நாமினேஷன் நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபேமிலி டீட்டெயில்ஸ் நான் வந்து டச் பண்ணி காட்டுறேன் நான். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், எடிட் ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அந்த எடிட் ஆப்ஷனை போய் நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிக்கிட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்லா பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு, நான் ஜூம் பண்ணி வேணுமா காட்டுறேன். செக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், டெலீட்டுன்னு இருக்கா, அந்த டெலீட் ஆப்ஷனை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே would you like to perform this delete action அப்படின்னு சொல்லி கேட்குது. டெலீட்னா டெலீட்டுங்கிற ரெட் கலர் பட்டன் வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அடுத்து வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் எந்த இடத்துல நீங்கள் வந்து டெலீட் பண்ணணுமோ அந்த இடத்துல கர்சரை வச்சுட்டு நீங்கள் வந்து அதை வந்து டெலீட் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? டெலீட் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டான சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கீழே போய் அப்ளை சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா transaction has been submitted successfully அப்படின்னு சொல்லி வந்துடும். மறக்காமல் அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பயும் போல் லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துருங்க நீங்கள். Thank you.